வணக்கம் அன்பர்களே. இன்றைய பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம், என்ன விஷயமாக பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்களை பற்றி பேச இருக்கோம். நம் குடியில் வரக்கூடிய அன்பரினுடைய ஒரு கேள்விக்கு தான் இன்னைக்கு ஒரு பதில சொல்ல இருக்கோம். அவர் கேட்பது, சிறு வயது பிள்ளைகள், சின்னம் சிறு பிள்ளைகளை ஆன்மீகம் கற்கலாமா? ஆன்மீகம் என்பது எத்தனை வயதிலே கற்க வேண்டும், எந்த வயதில் ஆன்மீகம் வரும், அப்படியெல்லாம் ஆன்மீகத்துக்கு வயது உண்டா? சிறு வயதில் கற்பது சிறப்பா, முதுமையில் கற்பது சிறப்பா? இப்படி சிலருக்கு சந்தேகங்கள் இருக்கிறது. முதலில் ஆன்மீகம் என்பது என்ன? ஆன்மீகத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு என்ன காரணம்? நாம் யார்? நம் பிறவி என்ன? நம் பிறவியின் பயன் என்ன? இதையெல்லாம் நாம் உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால்தான் நாம் இதிலிருந்து விடுபட முடியும். பிறப்பு என்பது நாம் செய்யும் கர்ம வினைகளின் பிரதிபலனாக வரக்கூடியது. உடலில் ஆன்மாக்கள் இருந்து செய்யக்கூடிய அந்த தன்மையை பிரதிபலிக்கும் பலனாக அடுத்தடுத்த பிறவிகள் உடல்களும் நமக்கு வருகின்றன. சிறுவயது என்பது கற்கக்கூடிய பருவங்கள். ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டால் அதை பிடித்து நடக்கக்கூடிய காலங்கள். சிறு வயதில் கற்பதுதான் சிறப்பு. ஆகையால்தான் நம் கல்வி முறைகளிலே 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை கூட இந்த கல்வி நிலையங்களுக்கு அனுப்புகிறார்கள். அந்த காலங்களிலே ஒரு குழந்தை பேச ஆரம்பித்து விட்டாலோ நடக்க ஆரம்பித்து விட்டாலோ குருகுலம் என்கின்ற அந்த குருகுலத்திலே கொண்டு விட்டு விடுவார்கள். குருகுலம் என்பது அனைத்து கல்வி நிலைகளையும் வாழ்க்கை முறைகளையும் ஆன்மீகமும் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் குருமார்களாக இருந்து 12 வருட குருகுல வாசம் என்று சொல்லுவார்கள். அப்படி அக்காலங்களிலே குருகளிடம் கொண்டு பிள்ளைகளை விட்டுவிட்டு வந்து விடுவார்கள். அந்த பிள்ளைகள் பாடம் படித்து அனைத்தும் கற்கும் வரை குருவின் ஆசிரமத்திலே இருந்து குரு சொல்படியே நடந்து வரும். வீட்டிற்கு எப்போதாவது ஒரு முறைதான் வீட்டுக்கு வர முடியும். அப்படிப்பட்ட நிலைகள் மாறி இன்று அனுதினமும் குருகுலம் சென்று அனுதினமும் வீடு திரும்பும் நிலை இருக்கிறது. சிறு வயதிலே ஒரு குருகுலத்தில் இருந்தால் அனைத்து விஷயங்களையும் அறிந்து கொள்ளும் நிலை கிடைக்கும். பல நிலைகளில் கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகள் கிடைக்கும். இருக்கக்கூடிய பாடசாலைகள் பள்ளிகளில் பார்த்தீர்களானால் அறிவு சம்பந்தமான பாடங்கள் மட்டும்தான் இருக்கும். அனுபவபூர்வமாகவோ அல்லது ஆன்மீக சம்பந்தப்பட்டோ ஆன்மாவுக்கோ உயிருக்கோ உடலுக்கோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைவாக இருக்கும்.
ஏன் சம்பாதிக்கும் நோக்கிலே குடும்பங்கள் நடத்தக்கூடிய அமைப்பிலே பொன்னும் பொருளுக்காக இன்று கல்வி நிலையங்கள் மாறிவிட்டதே அல்லாது ஆன்மாவுக்கும் உயிருக்கும் பிறப்புக்கும் உண்டான அம்சங்கள் என்று இல்லை. அப்பொழுது சிறு வயதில் குழந்தைகளை கொண்டே நாம் கல்வியில் விடுவதற்கு காரணம் அந்த பருவங்களிலே தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வங்களும் இது என்ன என்று வினாவக்கூடிய அந்த நிலைகளிலேயும் அந்த குழந்தைகள் இருக்கும். ஆர்வமாக கற்கக்கூடிய நிலைகள், எந்த ஒரு துன்பமும் துயரங்களும் எந்த ஒரு எண்ணமும் ஆசாபாசங்களும் அந்த குழந்தைகளுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட நிலையிலே நாம் அதை செய்யும் போது அந்த குழந்தைகள் பூர்ணமாக அதை கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைகள் கிடைக்கும். அந்த பிஞ்சு குழந்தைகள் எதுவும் அறியாத நிலைகளிலே எதை சொல்லுகிறோமோ அதை பற்றி கொள்ளும். ஆகையால் நன்மை செய்ய வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக அந்த குழந்தைகள் வாழ வழிவகுக்க வேண்டும். இந்த உலகளாவிய வாழ்க்கையில் அந்த குழந்தைகள் சிறப்புற வேண்டும் என்பதற்காகத்தான் கல்வி நிலையங்களிலே கொண்டு நாம் விடுகிறோம். அப்படி ஆன்மீகத்திற்கு வயது ஒன்றும் இல்லை. எந்த வயதில் வேண்டாலும் ஆன்மீகம் வரலாம். 2 வயது குழந்தை கூட ஞானம் பேசக்கூடிய அளவிலே இருக்கும். அப்படி ஒரு நிலையைத்தான் இறைவன் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் படைத்திருக்கிறான். முன் செய்த கர்மவினையின் பலனாக கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிப்பது போல் அவரவர் செய்த புண்ணியத்துக்கேற்றா போல் நல்ல பிறவிகளும் நல்ல நிலைகளும் கிடைக்கும். அப்படிப்பட்ட நிலைகள் கிடைக்கின்ற ஒரு சில குழந்தைகள் சிறு வயதிலேயே அனைத்து ஞான சக்தியையும் பெற்று பெரியவர்களுக்கு கூட பாடம் புகட்டும் அளவிலே வந்து நிற்கும். அப்படிப்பட்ட நிலைகளும் உண்டு. ஆகையால் சிறு வயது குழந்தைகளுக்கு நல்லதை சொல்லித்தர வேண்டும். நல்லபடியாக அந்த குழந்தைகள் வளர்வதற்கு நிச்சயமாக நம் தமிழ் முறைப்படி தமிழை முதலில் நன்றாக கற்று அந்த தமிழ் சிறப்பை அறிய வேண்டும். அந்த தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களையும் முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் அந்த காலங்களிலே முனிவர்கள், ரிஷிகள் என்று தவசிகள் என்று நிறைய இருந்திருக்கிறார்கள். அதுபோன்று இறை தொண்டு செய்து நிறைய மகான்கள் அடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்களின் வாழ்க்கை வரலாறுகளையும் தெரிந்து வாழ்க்கை முறைகளையும் தெரிந்து கொண்டு சத்தியம், தர்மம் என்கின்ற அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கின்ற அந்த நிலைகளை கொண்டு ஒருவருக்கு ஒரு குழந்தைக்கு நாம் சொல்லிக் கொடுத்து வளர்த்தோமானால் சிறு வயதிலிருந்து அது வாலிப வயது வரும் வரை கற்க வேண்டும். அந்த வாலிப வயது வரும்போது அந்த நிலைகள் குழப்பங்கள், பிரச்சனைகளை உருவாக்கும். ஒரு பக்கம் இச்சை, ஒரு பக்கம் காமம், இப்படியெல்லாம் குரோதம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படி ஒரு சில விஷயங்களை அது அனுபவிக்கும் போது இந்த சிறு வயதில் நாம் கொடுக்கக்கூடிய கல்வி முறைகள் அந்த வயது வாலிப காலங்களிலே அந்த குழந்தைகளுக்கு மிகச் சிறப்பாக அந்த இதிலிருந்து விடுபடவும் அனுபவப்படக்கூடிய அந்த அனுபவ ஞானமானது அந்த வயது காலங்களிலே வரும். காலங்கள் இத்தனை காலங்கள் அனுபவித்த அந்த பாவ புண்ணியங்கள் வரும். அப்படி இளமையிலே சிதைந்து போகக்கூடிய அந்த மனநிலையும் அந்த வாழ்க்கை முறைகள் கூட சிறு வயதில் கற்ற பாடம் அந்த முதுமையை அடையும் போது பயனாக இருந்து தன்னை திருத்தி நல்வழி படுத்திக் கொள்வதற்கு ஒரு அடிப்படை காரணமாகவும் இருக்கும், நல்ல வழியாகவும் இருக்கும். ஆகையால் சிறு குழந்தைகளுக்கு கல்வி முறைகளில் ஆன்மீக கல்வியும் தமிழ் முறை கல்வியும் புகுத்தினால் அந்த குழந்தைகள் சிறப்பாக இருக்கும். சிறு வயது குழந்தைகளுக்கு ஞான உபதேசங்களும் செய்து இறை தொண்டுகளையும் செய்து இறை அடியார்களின் வாழ்க்கை வரலாறுகளையும் எடுத்து கூறி வாருங்கள். நல்ல குடும்ப அமைப்பாகவும் அமையும். பிற்காலங்களிலே அந்த குழந்தைகள் 4 பேருக்கு நன்மை செய்பவர்களாக வருவார்கள். ஆகையால் இந்த பாடசாலைகளில் சென்று வந்தாலும் வீட்டில் உள்ளவர்கள் அந்த முறைகளை எடுத்து சொல்லி குழந்தைகளை வளர்த்து வந்தீர்களானால் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட குருகுலங்கள் இருந்தால் அப்படி கொண்டு சேர்த்து அதை படிக்க வையுங்கள். இல்லை என்றால் ஆன்மீக தொண்டர்கள், ஆன்மீகவாதிகள் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு பள்ளிக்கூடம் சென்று வந்ததுக்கு அப்புறம் டியூஷன் என்ற பெயரிலே வந்து இன்னும் அதிகமாக படிக்க வேண்டும் என்று செய்கிறார்கள். அப்படிப்பட்ட டியூஷன்கள் எங்கேயாவது ஆன்மீக கல்விகள் எடுத்தால் அதில் கொண்டு குழந்தைகளை விடுங்கள். அனைத்தும் நல்லதாக இருக்கும். சத்திய தர்மம் அப்படிங்கிற நிலைகளிலே கண்ணியம், கட்டுப்பாடு, கடமைங்கிற அந்த மூன்றையும் பிள்ளைகள் நன்கு தெரிந்து வளர்ந்து வருவார்கள். நீங்கள் ஒன்றும் அவர்களுக்கு செய்து வைக்க வேண்டாம், அவர்களே அவர்களுக்கு உண்டானதை செய்து கொள்ளும் நிலை கிடைக்கும். ஆகையால் சிறு வயதில் ஆன்மீக கல்வி கற்பது சிறப்பு. அப்படி நிலை கிடைத்தால் பெற்றோர்கள் அதில் சேர்த்து குழந்தைகளை நல்வழியாக வளர்க்க வேண்டும். இறைவனும் இறைவியும் உங்களை காக்கட்டும், நல்வழிப்படுத்தட்டும். இறை வணக்கங்கள்.